வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். குரு வக்ரம் அக்டோபர் 18 தான் அதிசார குரு பயிற்சியாக கடகராசிக்கு வந்தார். இப்போ உடனே வக்ரமாகிறார் அங்கேயே. அதாவது கடகராசியில் புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு வந்து அங்கேயே வக்ரமாகிறார். இது வந்து நவம்பர் 11 2025 முதல் 5/12/2025 வரை 26 நாட்கள் அங்கே வக்ரகதியில் இருப்பார். ஏன் இது முக்கியமாக நான் பதிவு பண்ணுறேன் அப்படின்னாக்கா, உச்ச வீட்டில் வந்து வக்கரமாகிறது இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? உச்சம் அப்படிங்கிறது ஃபுல் பவர், வக்கரம் அப்படிங்கிறது அது நீச பலனை கொடுத்துரும். அதாவது நீசத்துக்கு உண்டான பலன், நீச பலன் நம்ம எடுத்துக்கூடாது, அதுக்கு ஆப்போசிட்டான பலன்களை அந்த குரு பகவான் கொடுப்பார். இது வயது ரீதியாக உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள் ரீதியாக ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுடைய வயதுக்கு நடக்கக்கூடிய தசைக்கு இந்த உச்ச வக்ர கிரகம் குரு பகவான் என்ன பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். துலாம் ராசி, சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் குரு வக்ரம் 10ஆம் இடத்துல வக்ரமாகி 11ஆம் இடத்துக்கு போகிறதுனால, அதாவது வக்ரமாகவே போவார். இது எப்படி இருக்கும்? தசாபுத்தி ரீதியாக எப்படி இருக்கும்? இந்த துலா ராசியில் வந்து இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒரு சில தசைகள், அதாவது குரு தசை, சனி தசை, புதன் தசை, இதெல்லாம் நிறைய கஷ்டங்களை கொடுத்துட்டு வருது. அது நிறைய பேருக்கு வந்து தசாபுத்தி ரீதியாக நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, நிறைய கஷ்டங்களை கொடுக்குது. ஏன்னா துலா ராசிக்கு வந்து 9ஆம் இடத்துல 10ஆம் இடத்துல குரு பரவாயில்ல, நல்ல யோகத்தை கொடுப்பாரு, அதை கொடுப்பாரு, இதை கொடுப்பாருன்னு சொல்லலாம். அதேமாரி ராசிக்கு வந்து சனி பயிற்சியும் உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து கோச்சார பலன்கள். ஆனால் எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது, நிறைய நான் கஷ்டத்தை தான் அனுபவிக்கிறேன், எனக்கு பணம் வரல, வேலை வாய்ப்பு சரியில்லை, இல்லை சூழ்நிலைகள் சரியில்லை, குடும்ப வாழ்க்கையில் வந்து நிம்மதி இல்லை, சேமிப்பு கிடையாது, இது மாதிரியெல்லாம் நிறைய பேர் வந்து கஷ்டப்படுறாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா உங்கள் சுய ஜாதக தசா புத்தி. அப்போ தசை அப்படின்னா என்னென்னலாம் தசை நடக்கும் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு? இப்போ சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு குரு தசை அப்படிங்கிறது ஒன்று வரும். ஏன்னா சித்திரை நட்சத்திரம் அப்படின்னாக்கா தசாபுத்தி இருப்புக்கள் இப்போ 2 வருடம் வச்சுக்கிட்டோன்னு வச்சிங்களேன், 18 வருடங்கள் ராகு தசை, அதன் பிறகு அப்போ 20 வயசு வரைக்கும், 20 வயசுக்கு பிறகு 36 வயசு வரைக்கும் இந்த குரு தசை சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வரும்.
அதே சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த தசாபுத்தின்னு வச்சிங்களா, தசாபுத்தி வந்து 14 வருஷம் தசாபுத்தி இருந்தால் 30 வயசு வரைக்கும் குரு தசை அப்படிங்கிறது வரும். அதாவது ஒரு 20 வயசுக்கு மேலே குரு தசை அப்படிங்கிறது வருதா துளாராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா குரு தசையிலேருந்து போவோம், குரு தசை, சனி தசை, புதன் தசை அப்படி போவோம். இந்த குரு நன்மை செய்யக்கூடிய கிரகமா? துளாராசிக்கு நன்மை செய்யாது. 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் 6 குடைவர். டோட்டலாகவே இந்த 2 பாவத்துக்கு உண்டான அதிபதி அப்படின்னாக்கா இந்த துளாராசிக்கு கடுமையான பாவகிரகம்னாக்கா குரு தான். ஏன்னா குரு தான் நமக்கு நன்மை செய்வார். குரு வந்தால், குரு பயிற்சி வந்தால் நல்லதுன்னு சொல்கிறாங்க. குரு வந்து நல்லா கொடுக்குற கிரகம். குரு தசை நடக்குது, என்னங்க அப்படி சொல்கிறீங்கன்னு கேட்கலாம். ஆனால் இது சுக்கிரனுடைய வீட்டுக்கு குரு நன்மை செய்யாது, குருவுடைய வீட்டுக்கு சுக்கிரன் நன்மை செய்யாது. இருக்கிற இடத்த பொறுத்து வேணா உங்களுக்கு நன்மை செய்யுமா தீமை செய்யுமா அப்படின்னு வேணா சொல்லலாம். அவயோக கிரகங்கள் 3, 6, 10, 11 இருந்துச்சுன்னா சிறப்பு. அப்போ 3ஆம் இடமும் இவர் தான், 6ஆம் இடமும் இவர் தான். அந்த 2 இடத்துல இருக்கக்கூடாது. என்னன்னா இந்த குரு பகவான் 6, 8, 10, 11, 12 இது மாதிரியான இடங்களை இருந்து தசை பண்ணிச்சுன்னா ஓரளவுக்கு சிறப்பான பலன்களை கொடுத்துரும் எடுத்துக்கலாம். அது கூட நட்சத்திராதிபதியோட வலுவை பொறுத்து, இன்னொன்று ராசியாதிபதியோட அந்த வீடு கொடுத்த கிரகம் இருக்கு இல்லையா, அதனுடைய வலுவை பொறுத்து இந்த குரு பகவானுடைய தசை அப்படிங்கிறது முழுமையான நல்ல பலன்களை கொடுத்துருமான்னா கிடையாது. முதல் 10 வருஷம் நல்லது பண்ணும், பின்னாடி 6 வருஷம் கெடுபலன் பண்ணிடும். அது லக்னத்தை பொறுத்து. இது மாதிரி நிறைய கால்குலேஷன் இருக்குது இந்த குரு பகவானுக்கு. இப்போ இந்த கோச்சார ரீதியாக 10ஆம் இடத்துல, அதாவது கடகராசியில உச்சம் பெற்ற குரு பகவான் இப்பதான் வந்தாரு. குரு வந்து அக்டோபர் 18 தான் குரு உச்சமானாரு. உடனே வக்கரமாகிறாரு. என்னங்க இது அப்படின்லாம் நிறைய குழப்பங்களை கொடுக்குது அப்படின்லாம். உச்ச வீட்டில் வக்கரமாச்சுனாக்கா அது நீச பலனை கொடுத்துரும், அதாவது பலம் இழந்த பலன்களை கொடுத்துரும், செயல்திறன் இல்லாத பலன்களை கொடுத்துரும் இந்த குரு பகவான். அது எந்த இடத்துலன்னு பார்க்கணும். 10 தானே, அந்த அளவுக்கு பெருசாக பாதிப்புகளை கொடுக்காது. இப்போ குரு தசை உங்களுக்கு வந்து இந்த வயது ரீதியாக ஒரு 20, 22 வயசுக்கு மேலே குரு தசை நடக்குது. இப்போ வேலை தேடுறீங்க அப்படின்னாக்கா வெளிநாடு வேலை வாய்ப்புகளுக்கு உறுதியாக இருக்குது. இது மாதிரியான டைமில் நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் முயற்சி பண்ணி வெளிநாடு வேலை வாய்ப்பு கிடைக்கலாம், இப்போ கிடைக்கும். வேலை ரீதியாக இருக்கக்கூடிய நெருக்கடிகள் மாறும். வேலையில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அப்போ திடீர் சேஞ்சஸ் இதெல்லாம் வேலையில் ஏற்கனவே வேலையில் இருக்கிறீங்க, இப்போ வேலை மாற்றணும் அப்படின்னாக்கா இப்போ மாற்ற தேவையில்லை. புதுசான முயற்சிகள் இப்போ வேண்டாம். வேலை வாய்ப்பு கிடைக்கும், ஆனால் கிடைச்ச வேலையில் அதை விட்டுட்டு மாற்றணும்னு நினச்சிங்கனாக்கா இப்போ அது கொஞ்சம் தடையாக தான் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு குரு தசை நடக்குது, எனக்கு திருமணம் நல்லா அமையணும், இல்லைன்னா திருமண வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு கிடையாது. குரு தசை நல்லா ஓகே உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தில் குரு வக்கரமாகவோ 6, 8, 12 அப்படி இல்லைனாக்கா ராகுவோட சேர்ந்து தசை பண்ணுச்சுனாக்கா அந்த நல்ல பலன்களை கொடுக்காது. இது மட்டும் இல்லாமல் எப்போ கொடுக்காது அப்படின்னாக்கா 23 இல்லைன்னா 22லேருந்து ஒரு 26 27 வரைக்கும் திருமணம் அப்படிங்கிறது நிறைய தடைப்படும். அதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கன்ஃபார்மாக திருமணம் உண்டு, திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். அதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கன்ஃபார்மாக திருமண வாழ்க்கை கூடி வந்துடும். இப்போ ராகு கேதுவோட சேரல, குரு வக்கரமா இல்லை உங்கள் சுய ஜாதகத்துலனாக்கா உங்களுக்கு திருமணம் உடனே நடந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்த வயசாக இருந்தாலும் சரி. ஒரு சில பேர் வந்து 28 29 வயசு வரைக்கும் படிச்சுட்டு இருப்பாங்க. இப்போ டாக்டருக்கு படிக்கிறவங்கலாம் 28 வயசு வரைக்கும் படிக்கணும். படித்த பிறகுதான் அவங்களுக்கு திருமணம் அப்படின்றது ஒன்று இருக்குது. அப்போ குரு நல்லா இருக்குது, திருமணத்தை கொடுத்துருமா அப்படின்னாக்கா அந்த படிப்பெல்லாம் நல்லா இருக்கும் அவங்களுக்கு. படிப்பு அவங்க என்ன சூழ்நிலையில் இருக்காங்களோ அந்த சூழ்நிலைகள் அவங்களுக்கு நல்லா இருக்கும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த குரு நல்ல அமைப்பில் உங்கள் சுய ஜாதகத்தில் இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்களை இப்போ கொடுத்துரும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சுன்னா கூட மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்னு சொல்லலாம் திருமண வாழ்க்கையில். திடீர் ஏற்றங்கள், திடீர்னு வந்து ரெண்டாவது திருமணம் நடக்கிறது. ஒரு சில பேர் வந்து ரெண்டாவது திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் இப்போ நடக்கும். கருத்து வேறுபாடோடு பிரிஞ்சு இருக்கக்கூடிய கணவன் மனைவியெல்லாம் சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பின்னாடி இருக்கக்கூடிய 6 வருடம் இருக்கு இல்லையா அந்த குரு தசையில, அவங்க தொழில் பண்றீங்க அப்படின்னாக்கா ரொம்ப ரொம்ப கவனமாக பண்ணணும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் டோட்டலாகவே இந்த 16 வருஷம் குரு தசையில எங்கே இருந்தாலும் சரி, கடன் வாங்காமல் தொழில் பண்ணுறது நல்லது. இப்போ புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. வேற ஒருத்தர், அதாவது புதிய நபர்களை நம்ப வேண்டாம். ஷேர் மார்க்கெட்டில் போடுறது, ரியல் எஸ்டேட்டில் வந்து அதிக பணம் முதலீடு பண்ணுறது, இந்த டைம்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமாக பண்ணுங்க. வட்டிக்கு விடுறவங்க, அதாவது பணம் வந்து ஒரு சில பேருக்கு வந்து நல்லா சம்பாதிச்சிட்டே இருப்பாங்க. அதாவது மறைமுகமாக சம்பாதிக்கக்கூடிய நபர்கள், அவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த டைமில். தொழில் செய்யக்கூடிய நபர்கள் இந்த மாற்றத்தை நோக்கி போகாமல் நார்மலாக போயிட்டு இருக்கு அப்படின்னாக்கா நல்லபடியாக போகும், நீங்கள் கவலையப்பட தேவையில்ல. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சனி தசை. சனி பகவான் வந்து இந்த ராசிக்கு 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி, 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், சிறப்பான யோகத்தை செய்யக்கூடியவர் சனி. ஆனால் யோகத்தை செய்யல, கஷ்டத்தை கொடுத்துட்டு வருது. இப்போ 6ஆம் இடத்துல சனி வக்ரமா இருக்கிறாரு, வக்ர நிவர்த்தி ஆயிடுவார் இந்த மாசத்துல. இருந்தாலும் இந்த சனி தசை அப்படிங்கிறது நன்மை செய்யலை அப்படின்னாக்கா உங்களுக்கு இந்த 6ஆம் இடத்துல வரும்போதே கடன் பிரச்சனைகளை கொடுத்துருக்கும், கடன் அமைப்பை கொடுத்துருக்கும். கொஞ்சமாவது கடன் வாங்கியிருப்பீங்க, அது பெரிய கடனாக இருக்கும், இல்லை மணி லாக் ஆயிருக்கும். அது மாதிரியெல்லாம் இந்த 6ஆம் இடத்துல வந்த பிறகு இந்த ஒரு வருஷ காலமாக உங்களுக்கு நடந்திருக்கலாம் இந்த சனியோடைய பாதிப்பு. உங்கள் சுய ஜாதகத்தில் சனி வலுவாக இருக்குது, நல்லா இருக்குது, நல்ல தசை சூப்பராக இருக்குது அப்படின்னாக்கா உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்காது. குரு வந்து உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, 10ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை கொடுக்காது இந்த டைம். சனி தசையில் இருக்கிறவங்களுக்கு மட்டுமே. உங்களுக்கு சனி தசையை மட்டும்தான் பார்க்கணும், கோச்சாரத்தில் வரக்கூடிய சனி பகவானை மட்டும்தான் பார்க்கணும். இதே 5ஆம் இடத்துல 4ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தார்னாக்கா இப்போ குருவுடைய பலன்களை நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் அவர் இருக்கிற இடம் 6, 7, 8 இந்த 3 இடத்துலையும் 12, 1, 2 இந்த 3 இடங்களும் கிட்டத்தட்ட இதில் 7.5 வருஷம், 7.5 சனின்னு சொல்லுவோம். அதில் ஆப்போசிட்டில் வந்து 6, 7, 8 அது ஒரு 7.5 வருஷம். அது 7.5 கிடையாது, அஷ்டம சனி மட்டும்தான் பாதிப்பு கொடுக்கும்.
6, 7, 8ல் தசை சரியில்லைன்னா மட்டும்தான் பிரச்சனைகளை கொடுக்கும். ஒரு சில பேர் வந்து கடன் அமைப்பெல்லாம் இப்போ வந்து கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலைகள் வந்திருக்கும். கொஞ்சம் கவனமாக பண்ணுங்க. தொழிலை நீங்கள் தான் பார்த்து உஷாராக பண்ணணும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் எம்ப்ளாயாக இருந்தீங்கன்னாக்கா எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் நிப்பாட்டி வைங்க. ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்க்கறது, ஒரு வேலையை மாற்றிட்டு இன்னொரு வேலை பண்ணலாமா அப்படின்னு நினைக்கிறது, வேற ஒரு வேலைக்கு போகலாமான்னு நினைக்கிறது, இதெல்லாம் இந்த எதிர்பார்ப்புகள் இருக்கு இல்லையா? இது வந்து இந்த குரு வக்கர நிவர்த்திக்கு பிறகு பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும். குரு நல்லா இருக்கும்போது பண்ணிக்கங்க, அவ்வளோதான். அதாவது குரு வக்கரமாக இருக்கும்போதோ உச்ச வக்கரமாக இருக்கும்போதோ கொஞ்சம் அந்த பாதிப்புகளை கொடுக்கும். பண ரீதியாக வருமானத்தை கொஞ்சம் தடை பண்ணும். அப்படி இல்லை தவறான முடிவெல்லாம் எடுக்க வைக்கும். அதனால் அவர் நன்மை செய்யாத கிரகம் தான் இல்லைன்னு சொல்லலை. இப்போ வந்து உச்ச வக்கரமாகிறாரு, அப்படி இல்லைனாக்கா மிதுனத்துக்கு அவர் வக்கரமாக போகிறாருன்னு வச்சுங்களேன், இந்த டைம் எல்லாம் உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஏன்னா பொதுவாகவே சுப கிரகம், பணம் வரக்கூடிய கிரகம் அப்படின்னா குருவையே நம்ம பார்க்கணும். அது உங்கள் சுய ஜாதகத்தில் ரெண்டாம் அதிபதியோட சம்மந்தப்பட்டிருக்கலாம், இல்லை லாபஸ்தான அதிபதியோட சம்மந்தப்பட்டிருக்கலாம். இது மாதிரி ஏதோ ஒன்று இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். அதனால் கொஞ்சம் நீங்கள் வந்து இந்த டைம் அப்படிங்கிறது தொழில் செய்யக்கூடிய நபர்கள் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். வேலை செய்யக்கூடிய நபர்களை வந்து எதிர்பார்ப்புகள், இந்த ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட்டாலாம் கொஞ்சம் பார்த்துக்கணும் சனி தசையில் இருக்கிறவங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, வீடு கட்டுறது, இது மாதிரி உங்கள் குடும்பத்துக்கு உண்டான பிளானிங் இருக்கு இல்லையா, இது எல்லாமே சக்ஸஸ் ஆகும். வெளியே போயிட்டு ஒருத்தருக்கு நீங்கள் பிளான் பண்ணுறீங்க, ஏதோ கொடுக்குறீங்க வாங்குறீங்க அப்படின்னாக்கா அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கு என்ன தேவையோ, உங்கள் குடும்பத்துக்கு என்ன தேவையோ, உங்களுக்கு வாரிசுகளுக்கு என்ன தேவையோ, இது எல்லாமே பூர்த்தி ஆகும் சனி தசையில். அதுக்கு அடுத்து புதன் தசை, பாக்கியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர், விரையாதிபதினு சொல்லக்கூடியவர், நல்ல தசை உங்களுக்கு அருமையாக இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து அந்த தசை சரியில்லைன்னா மட்டுமே இந்த பொருளாதார பிரச்சனையை கொடுத்ததுல அந்த பிரச்சனைகள்லாம் இப்போ சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. என்னன்னா அந்த புதன் தசையில் ஒரு சில பேருக்கு இந்த கடன் பிரச்சனை கொடுத்துருக்கலாம், சொத்து ரீதியாக பிரச்சனைகளை கொடுத்துருக்கலாம். அது எப்போன்னாக்கா அந்த புதன் தசை முதல் 10 வருஷம் முடிஞ்சு பின்னாடி வரக்கூடிய 7 வருஷம் இருக்கு இல்லையா, அந்த 7 வருஷத்துல கொடுத்துருக்கலாம் செவ்வாய் புத்தியிலிருந்து. அது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த பணம் வராமல் தடைப்பட்டிருக்கு இல்லையா, அந்த பணம் வரும், கொடுத்த கடன் வரும், வாங்கின கடனை கட்டி முடிப்பீங்க. பணம் இத்தனைக்கும் வந்து பணத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் மாறும். குடும்ப வாழ்க்கையில் ஏதாவது நெருக்கடிகள் இருந்துச்சுனாக்கா மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாரிசுகளோட வளர்ச்சி இந்த காலகட்டங்கள் நல்லா இருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா கேது தசை, கேது குருவுடைய வீட்டில் இருந்து தசை பண்ணால், செவ்வாயோட வீட்டில் இருந்து தசை பண்ணால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்ற எங்கேருந்து தசை பண்ணாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. அந்த கேது தசைங்கிறது நல்லா இருக்கும். இந்த குரு வக்கர காலங்களில் பொருளாதார ஏற்றங்கள், பொருளாதார சேமிப்பு இதெல்லாமே வந்து நல்லாயிருக்கும். குடும்ப உறவுகள், குடும்ப வாழ்க்கை இது எல்லாமே நல்லாயிருக்கும். நீங்கள் இருக்கிற இடத்த பொறுத்து உங்களுக்கு சிறப்புன்னு சொல்லிக்கலாம். ஒரு தொழில் செய்கிறீங்கன்னா அந்த தொழில் நல்லாயிருக்கும். ஒரு வேலை செய்கிறீங்கன்னா அந்த வேலையும் நல்லாயிருக்கும். ப்ரொமோஷன் அது இதுன்ட்டு இந்த வயசான காலகட்டத்தில் வந்தால் கூட சிறப்புன்னு எடுத்துக்கலாம். இந்த துளாராசிக்கு, இந்த துளாராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் குரு வக்கர காலங்கள் தசாபுத்தி ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். நன்றி.